தவம் செய்யற நமக்கு வேதாத்திரி மகரிஷி உதவுகிறாரா? அதற்கான பதிலை பார்க்கலாம்ங்க. பல்லாண்டு காலமா மறைக்கப்பட்ட சராசரி மனிதனுக்கு கிடைக்காத குண்டலினி யோக தவமுறையை எளிய முறையா மாற்றி நமக்கு கொடுக்கிறாங்க. வேதாத்திரியத்தில இணைந்த சில நாளிலேயே தீட்சையும் கிடைத்து விடுகிறது. பிறகு தொடர்ந்து தவம் செய்யறதுதான் நம்ம வேலைங்க. தவம் தொடங்கும் போதே குருவுக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறோம். குருவோட வார்த்தைப்படி உங்கள் தவத்தில் இறையுண்மை விளக்கம் பெற நான் உதவுவேன் என்று சொல்றாருங்க. அதோட தவத்தில வரும் இடர்பாடுகளை, தடுமாற்றங்களை, பிரச்சனைகளை களைவேன் என்றும் காப்பு அளிக்கிறாருங்க. முக்கியமா ஒவ்வொரு தவத்திலும் உங்களோடு நான் இணைந்துள்ளேன் அப்படின்னும் உறுதியளிக்கிறாருங்க. இந்த விளக்கம் வழியா தவம் செய்கிற நமக்கு வேதாத்திரி மகரிஷி உதவுகிறாருங்க. இன்னொரு உண்மை பார்த்தோம்னா, பிரபஞ்ச வான்காந்தத்திலே கலந்திருக்கிற வேதாத்திரி மகரிஷி எப்பவுமே நமக்கு துணையாக இருக்கிறாருங்க. அதை நாம மறக்கவே கூடாது. முக்கியமா நமக்குள்ள இப்போ 3 உயிர்கள் கலந்திருக்கிறது என்பதையும் ஞாபகம் செய்துக்கணுங்க. ஆமாதானே, தாயின் உயிர், தந்தையின் உயிர், அதோட நம்ம குருவோட உயிரும் கலந்திருக்குங்க. ஆக்கினை தீட்சை தொடங்கி நம்ம வாழ்நாள் எல்லாமே நம்ம குரு வேதாத்திரி மகரிஷி உதவிக்கொண்டே இருக்கிறாருங்க. குருவருளை போற்றி குரு நினைவையும் போற்றுவோங்க.